இங்கே மணப்பாறை பகுதியில் அருமையான ஒரு மலை குன்றில், சென்னக்கல் குன்றம் குன்றில் முருகன் கோவில் இருப்பது இங்கே அனைவருக்கும் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். மற்றபடி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து அவசியம் தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் கோவில் இருக்குது. வலம்புரி விநாயகர் கோவில் உள்ளது. இங்கே மலை குன்றின் மேல் திருமுருகனும் வள்ளி தெய்வானையுமான உடனே திருமுருகன் திருக்கோயில் உள்ளது. இங்கு சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி நாளில் மிக விமர்சையான நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறப்பான அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பங்குனி உத்திரம், சூரசம்காரம், தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற விழாக்களும் மிக முக்கியமான நாளாக இருந்து சிறப்பான அன்னதானங்களுடன் சிறப்பு அபிஷேகங்களுடன் நடைபெற்று வருகிறது. இங்கு அனைவரும் வந்து முருகன் அருளால் நல்ல பலன்களை பெற்று செல்கிறார்கள். இந்த வீடியோ பார்க்கும் மக்கள் அனைவருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து நிறைய பேருக்கு அரசாங்க வேலைகளும் அவங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகளும் முடிஞ்சிருக்கு. நிம்மதியோடு வந்து இங்கே நிறையா டொனேஷன்லாம் கொடுத்து அன்னதானம் போட சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் குழந்தைங்க இல்லாதவங்க குழந்தைங்க பிறந்து மிக சந்தோஷமாக, ரொம்ப நாள் குழந்தைங்க கூட வந்து இங்கே குழந்தைங்கள்லாம் பிறந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. குடும்ப பிரச்சனைகள், மனக்கவலைகள் அனைத்தும் இந்த கோயிலுக்கு வந்தால் இங்கே நிறைய நல்லபடியாக நீங்கி நல்லபடியாக அவங்க வாழ்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வர்றதுக்கான வழி வந்து மணப்பாறை மாரியம்மன்லேருந்து நேராக வந்தால் பெஸ்டோ நகர் வழியாக வடக்கு திசை நோக்கி முருகன் மலையை நோக்கி பார்த்தாலே தெரியும், அனைவரும் இங்கே வரலாம். அதே மாதிரி காட்டுப்பட்டு வழியாகவும் வந்தாலும் பின்புறமாக நம்ம அந்த கோயிலுக்கு அடைஞ்சிடலாம். காலையில் இங்கே நட திறக்கிற நேரம் காலையில் 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரையும் இருக்கும். சாயந்தரம் மாலை வந்து 4 மணிலேருந்து இரவு 7 மணி வரையும் இந்த கோயில் திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமை மட்டும் 8 மணி வரையும் திறந்திருக்கும் இரவு.